ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ கதிர் வந்து என்ன பண்ணிடுறாரு, அவங்க அப்பாவோட மொபைல்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாரு. செந்தில் வந்து பதறாரு, டேய் என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே, அப்பா வந்து பேங்க் அக்கௌண்ட்லலாம் போய் செக் பண்ண மாட்டார், நான் பணம் அனுப்பின மெசேஜையும் நான் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்கிறாங்க. சரிடா, அப்படி இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் உதைக்கிறேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணிடுறாரு, கல்லாலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துடுறாரு கதிர். செந்தில்கிட்டையும் பழனிட்டையும் சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போற, சமாளிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாரு. டேய் என்னடா இவன் ஆயிரம் ரூபா எடுத்துட்டு சமாளின்னு சொல்லி சொல்லிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பழனி. எனக்கு இதை நினைச்சா அப்படியே பயமா இருக்கேடா அப்படின்னதும் உடனே செந்தில் சொல்றாங்க, மாமா என்ன நீ ஆயிரம் ரூபாய்க்கு இப்படி வந்து பயப்படுற, அதை விட இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வையேன், உங்களுக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துடும் அப்படின்றாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கப்போ, இந்த மாதிரி அப்பாவோட மொபைல்லேருந்து அக்கௌண்ட்லேருந்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டாப்புல அப்படின்னதும், ஐயோ என்னடா சொல்ற நீ, இப்போ நம்ம சமாளிக்க வேண்டியது ஆயிரம் ரூபாய் இல்லைடா பதினோராயிரம் ரூபாய், என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு பழனி வந்து பதறாரு. அதுதான் மாமா தெரியல, எப்படியாவது ஆனால் சமாளிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான், கதிர் வந்து மாட்டினா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சரவணன் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல். ஏங்க சரவணன், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்லாம் கூட யாருமே இல்லையா? யாருக்கும் கால் பண்ணியும் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இப்போ தம்பிங்க தான் உங்களுக்காக வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க, இந்த மயில் வந்து அழுது சீன் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் உள்ள ரிசப்ஷன்லேருந்து வந்துடுறாங்க. வந்துட்டு, சார் நீங்கள் காலையிலேயே ரூம் செக்இன் பண்ண வந்தவங்க தானே, இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு லேடி கேட்டு போனதும் மயிலுக்கு வந்து ரோஷம் வேற வந்துடுச்சு. ரோஷம் வந்து பேக் எடுத்து விறு விறுன்னு கிளம்புறாங்க. ஏ மயில் எங்கே போகிற எங்கே போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, இந்த மாதிரிலாம் வாழ்க்கையில் நான் வந்து அசிங்கப்பட்டதே கிடையாது, காலையிலேருந்து இங்கேயே நின்றுட்டுருக்கோம், நீங்கள் என்னன்னா உங்கள் தம்பிங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொல்கிறீங்க, அவங்கக்கிட்ட மட்டும் ஏது மாமா காசு, அவங்க எப்படி வந்து ரெடி பண்ணி தருவாங்க, இதுக்கு மேலேயும் நின்று என்னால் இங்கே அசிங்கப்பட முடியாது, நான் வந்து எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஆனால் இது வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, போதும் மாமா போதும், இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே நின்று அவங்க கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுற வரைக்கும் நம்ம இங்கே வந்து நிற்க வேண்டாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுது சமசைன்னு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து கால் பண்ணிடுறாரு சரவணனுக்கு. ஆனால் உனக்கு வந்து ஏதாவது மெசேஜ் எல்லாம் நீ செக் பண்ணி பார்த்தியா இல்லையா அப்படின்னதும், இல்லைடா நான் மெசேஜ் எல்லாம் பார்க்கலடா அப்படின்னு சொல்கிறாங்க சரவணன். முதல்ல மெசேஜ் பாருண்ணே, பார்த்துட்டு என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு கதிர். பார்த்தா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. உடனே கதிருக்கு வந்து கால் பண்ணுறாங்க சரவணன், என்னடா இருபத்தோராயிரம் ரூபா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னதும், ஆயிடுச்சு இல்லைண்ணே, ஓகே இப்போ நீ போய் என்ன பண்ணுற, உள்ளே போய் ரூம் செக்இன் பண்ணிவிட்டு பேசாமல் அமைதியாக வந்து சந்தோஷமாக உன்னோட ஹனிமூனை கொண்டாடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் டேய் ஏதுடா இருபத்தோராயிரம் ரூபாய் எப்பட்றா சமாளிச்ச அப்படின்னு சொல்ல கேட்க கேட்க உடனே வந்து கதிர் வந்து அதெல்லாம் உனக்கு எதுக்குண்ணே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சுல அவ்வளோதான், பேசாமல் நீ வந்து ஜாலியாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இருந்தாலும் சரவணனுக்கு வந்து மனசே வந்து கேட்கல. உடனே செந்திலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. செந்திலுக்கு கால் பண்ணதும் என்னென்ன அமௌண்ட் வந்து வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க செந்தில். உடனே வந்து செந்தில்கிட்ட கேட்குறாங்க, எப்பட்றா பணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா கதிர் வந்து ஏதாவது ஃபோன் பண்ணானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா ஃபோன் பண்ணா, ஆனால் அவன் எதுவுமே சொல்லலடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சரவணன். அவனே சொல்லலை, அப்புறம் நான் மட்டும் எப்படி நான் சொல்லுவேன்? இந்த பாரு, இன்னும் மூணு நாளைக்கு உன்கிட்ட இருந்து எந்த ஃபோனும் வரக்கூடாது சரியா? நீ அமைதியாக சந்தோஷமாக இருந்துட்டு வானே, எதுனாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன மாமா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க தங்கமயில். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ரூம் வந்து செக்இன் பண்ணுறாங்க. அந்த ரூம்குள்ளே வந்து போனது, இந்த ரூம் ரொம்ப நல்லா இருக்குல்ல மாமா அப்படின்ற மாதிரி தங்கமயில் சொல்ல உடனே சரவணன் வந்து சொல்கிறாங்க, இருபத்தாறாயிரம் ரூபாய் தங்கமயில் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அது இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நான் என்ன மாமா பண்ணுறது, எனக்கு வந்து இந்த மாதிரி நான் வெளியூர்லாம் இதுக்கு முன்ன பின்னெல்லாம் போனதே இல்லை, இந்த மாதிரிலாம் நான் வந்து தங்கினதே இல்லை. மாமா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வெளியூர் போங்கன்னு சொல்லி சொன்னதும் எனக்கு வந்து நான் அப்பயே பறக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வந்து எனக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியல. என் மனசு முழுக்க அவ்வளோ சந்தோஷம். நான் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்தனோ அதே மாதிரி இந்த ரூம் வந்து இருந்துச்சு. அதனால தான் நானும் சரின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டேன் மாமா. சரியாக கவனிக்காமதது என் தப்பு தான். அதுக்காக நான் என்ன மாமா பண்ணுறது, சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த மாதிரிலாம் வரணும் தங்கணும் அப்படின்லாம் ரொம்ப ஆசை. மாமா வந்து சரின்னு சொன்னதுமே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மாமா அப்படின்லாம் ஒரே அழுது. அது அவங்க அழுது நடிக்கிறத பார்த்தாவே நமக்கு ஏன் தான் எரிச்சல் வருதுன்னே தெரிலங்க, அவ்வளோ எரிச்சல் வருது. இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க சரவணனை வந்து சமாதானப்படுத்த. ஆனால் அவர் வந்து அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. என் தம்பிங்க எப்படி பணத்தை ரெடி பண்ணாங்க தெரில அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்றாரு மயில்கிட்ட, நம்மளுக்காக வந்து பாவம் அவங்க எப்படி பணத்தை வந்து ரெடி பண்ணாங்கன்னு தெரில, ஏதாவது நகையே வச்சாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல, எப்படி இப்படி நான் வந்து இங்கே சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னம்மாம்மா என்னம்மாம்மா நீங்கள் இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்க, எனக்கு மட்டும் என்ன எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு ஆசையாக என்ன, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எனக்கே தெரியாது மாமா, தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து இதுக்கு முன்னாடி தங்கினதே இல்லை அப்படின்னா இப்போ தானே மயில் உங்களுக்கு கல்யாணம் இருக்குது, அப்புறம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இந்த மாதிரி வந்து ஹனிமூன் பேக்கேஜ் வந்திருக்க முடியும்? அப்படிதான் நம்மளுக்கு கேட்க தோணுது அவங்க வந்து சொல்கிறத பார்த்தா.
அப்புறமும் வந்து சரவணன் வந்து அமைதியாகவே இருக்காருங்களா. உடனே தங்கமயில் வந்து சரி மாமா நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரூமுக்கு வந்துட்டோன்னு சொல்லிட்டு வரேன், இல்லைன்னா அவங்க அதையே யோசிச்சுட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யம்க்கு கால் பண்ணுறாங்க. இங்கே வந்து தங்கமயில் எப்படா ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. எங்கள் மயில் தான் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க பாக்யம். அப்புறம் என்னடி என்னாச்சு, பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா, ரூமுக்கு போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஆ ரூமுக்கு வந்துட்டோம்மா அப்படின்னதும் என்ன ரூமெல்லாம் நல்லா வசதியாக தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் எப்படி ஏற்பாடு பண்ணார் மாப்பிள்ளை அப்படின்னதும் அவங்க தம்பி தாம்மா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க மயில். உடனே வந்து இவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல என்ன இப்போது அண்ணனுக்காக தானே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த பாருடி இதெல்லாம் வந்து நீ வந்து விட்டுரு, நீ எப்படி வந்து இந்த மாதிரி இன்னொரு தடவை நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான், இந்த மூணு நாள் வந்து உன்னோட கவனம் அதில் மட்டும்தான் இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கம்மா இவர் வந்து ரொம்ப டல்லாக இருக்காரு, என்ன இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தானம்மா, இந்த மாதிரி வந்து ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸு மீதி இருபத்தஞ்சாயிரம் ரூபா பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நான் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்கணும், தெரியாமல் ரூம் புக் பண்ணிட்டேன், ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சொல்லியிருக்கணும்ல, அதனால எனக்கு ரொம்ப அப்படியே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அவர் வேற ரொம்ப டல்லாக இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க தங்கமயில். அதுக்குன்னே பாக்யம் வந்து சொல்கிறாங்க, இந்த பாருடி இதெல்லாம் எதுக்கு உன் தலையில் நீ வந்து தூக்கி போட்டுக்கிற, பொண்டாட்டியை வந்து ஹனிமூனு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, ஒரு இருபதாயிரம் ரூபா பணம் கூட அவர் கையில் இல்லைன்னா அதுக்கு நீ எப்படி பொறுப்பாக முடியும், என்ன இவர் ஒரு நாலஞ்சு வருஷமாக வேலைக்கு போயிட்டு இருக்காரா, கொஞ்சம் கூட காசு கையில் வச்சுட்டு இருக்க மாட்டாரு, இத்தனை வருஷமாக வந் வாங்கின சம்பள பணத்தை அப்படியே கொண்டு போய் வந்து அவங்க அப்பாட்ட தானே கொடுத்துட்டு இருந்தாரு, இங்கே ஊருக்கு வரும்போது கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே, அது கூட தெரியாமல் என்னடி உன் புருஷன், அதனால நீ அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு பழிய உன் மேலே போட்டுட்டு இருக்காத, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவர் தான், கையில் காசு இல்லாமல் வந்தது அவரோட தப்பு, அதுக்காக நீ வந்து ஃபீல் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்பியா, ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, இது வந்து உனக்கு ஒரு பாடம், இனிமே உங்கள் ரெண்டு பேர் கையில் காசு இருந்தால் தான் உங்கள் செலவுக்காகும், இனிமே அந்த மாதிரிலாம் வந்து காசு இல்லாமல் வேற எங்கேயும் போகக்கூடாதுன்றதை உன் புருஷனுக்கு புரிகிற மாதிரி நல்லா எடுத்து சொல்லு, புரியுதா? அதை விட்டுட்டு நீனே வந்து ஏன் என்னால் தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரியாத, நல்லா ப புரிஞ்சுக்கோ, உன் புருஷனை உன் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் எப்படி வந்து சந்தோஷமாக இருந்துட்டு வரணுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறதோட அதே மாதிரி உன் கைப்பிடிக்குள்ளார உன் புருஷனை இந்த மூணு நாளில் கொண்டு வந்துடணும். நீ சொல்கிறத மட்டும்தான் அவர் வந்து கேட்கணும், அதை வந்து சாமர்த்தியமாக செய்வியா? அதை விட்டுட்டு என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்க. சரி சரி எனக்கு இன்னொரு ஃபோன் வருது, நான் வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. எதுக்கு யார் அந்த ஃபோனுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வட்டிக்கு யார்கிட்டயோ கடன் கேட்டிருந்தாங்களாம், அவங்க வந்து கால் பண்ணுறாங்களாம், இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. எப்படி பாருங்க. இப்போ வந்து மயில் வந்து உள்ளே போகிறாங்க. சரவணன் வந்து டல்லாக இருக்காங்க. என்னம்மாம்மா நீங்கள் இன்னும் அதையே யோசிச்சுட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தம்பிங்க எப்படி பணத்தை அரேஞ்ச் பண்ணாங்க தெரில அப்படின்னதும், மாமா ஏதோ காலையிலேருந்து நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சு, நீங்கள் நம்ம அதையே நினச்சிட்ருக்க வேணாம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயில், நீயும் வந்து பசியாக இருப்ப, காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல, சரி போய் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு வரலாம், நீ குளிச்சுட்டு ரெடி ஆகு அப்படின்றாங்க. சரி மாமா, நீ நம்ம வந்து இந்த மூணு நாளும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் நம்ம சந்தோஷமாக இருக்கணும் சரியா, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிரிஞ்சு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நான் இந்த புடவை கட்டட்டுமா இந்த புடவை கட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நீ இந்த புடவையே கட்டு, இதுவே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு புடவையை செலக்ட் பண்ணி தராங்க. நானும் அதே தாமாமான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போகிறாங்க. இப்போ இவங்க வந்து இவங்களோட ஹனிமூனை வந்து கொண்டாட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் அங்கே கதிருக்கு பாவம் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே சமயம் இங்கே அங்கே முத்துவேல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பாட்டி அப்புறம் வந்து மாரி வடிவு மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரவணனும் அவங்க சம்சாரமும் எங்கேயோ கிளம்பி போயிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி மாரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டி எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்குறதே தான் உன்னோட வேலையா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை இருந்தாலும் எங்கேயோ போயிருக்காங்கல்ல, வீட்டில் எல்லாரும் சேர்ந்து கார் ஏற்றி விட்டாங்கல்ல, அதனால கொழுந்தனாருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி எங்கே போயிருக்காங்கன்னு கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் நேற்றே ஃபோன் அடித்து கேட்டுட்டேன், ரெண்டு பேரும் வந்து தேன்நிலவு போயிருக்காங்களா அப்படின்னதும் உடனே மாறி வந்து சொல்கிறாங்க, அது என்ன ஒரு பையனை மட்டும் தேன்நிலவுக்கு அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடியே தானே நம்ம ராஜிக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆச்சு, அப்போ வந்து அவங்களையும் தானே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சொல்ல, ஆமாண்டி அவரோட குணத்துக்கு இதெல்லாம் போய் நம்ம அங்கே போய் வியாக்கியானமாக பேச முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக கழுகுக்கு மூக்கு வெறுத்த போல் முத்துவேலும் சக்திவேலும் வராங்க. இவங்க உடனே டாப்பிக்கை வந்து மாற்றிடுறாங்க. மத்தியானம் என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னது நாங்கள் வந்ததுமே வேறு பேச்சு பேசுகிறீங்க போல், சரி குமார் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உள்ளதாக இருக்கான் அப்படின்னது அப்புறம் குமார் வந்து வராரு. வந்ததுக்கப்புறம் சரி சரி இன்னைக்கு சாயந்தரம் வந்து மா பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து வராங்க அப்படின்னதும் என்ன திடீர்னு அப்படின்னு மாறி வந்து கேட்குறாங்க. இல்லை நம்ம போய் அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு வந்தோம்ல, அதே மாதிரி அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் மாப்பிள்ளை வீடை வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களாம், அதனால இன்னைக்கு சாயந்தரம் வராங்க, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. அப்புறம் வடிவு நீ வந்து அன்னைக்கு மாதிரி வந்து கழுத்தில் நகை இல்லாமல் நிற்காத சரியா, பேங்க்குக்கு குமாரை கூட்டிகிட்டு போய் நகைலாம் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொன்னதும் உடனே மாறி வந்து சொல்கிறாங்க, குமார் எதுக்கு மாமா, நானும் அக்காவுமே போய் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் குமார் வந்தால் என்ன அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்கன்னு சொல்லிட்டீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க, அப்போ அவங்களுக்கு வேண்டிய பலகாரம் காரம் இதெல்லாம் செய்யணும் இல்லையா, அதுக்கு வேண்டிய சாமான்லாம் வாங்கணும்ல, நானும் அக்காவும் போயிட்டு அப்படியே அதுவும் வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க போனதும் இப்போ என்ன பண்ணுறது, நகை வந்து கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வடிவு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தாலும் சரி நான் வேற யாரும் கொடுத்தேன், என் பொண்ணுக்கு தானே கொடுத்தேன், நான் வந்து இன்னைக்கு வெறும் கழுத்தோடு தான் நிற்க போகிறேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்க்குறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வடிவு சொல்ல, ஆனால் அப்பத்தா தான் ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து முடிச்சிருக்காங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.